இன்றைய பாடத்தில் நாம் சந்திக்கின்றோம். இன்றைய கணித பாடம் பின்னத்தில் கழித்தல். நான் ஆசிரியர் திருமதி மாலினி ராமையா, ஜாபி தோட்ட தமிழ் பள்ளி ஆசிரியர். பாருங்கள் மாணவர்களே, அடுத்து நாம் கணிதத்தில் பின்னத்தில் கழித்தல் என்ற தலைப்பில் ஒரு சில உதாரணங்களுடன் கணிதத்தை காண்போம். எடுத்துக்காட்டு 1. முதல் எடுத்துக்காட்டுடன் பார்ப்போம். இந்த கேள்விக்கு இரண்டு உத்திகள் நாம் பயன்படுத்தலாம். சரி, முதல் உத்தியை பார்ப்போம். இதுதான் கேள்வி. 5 கழித்தல் 3ல் 2. சரி மாணவர்களே, இந்த கேள்வியை நீங்க பார்த்தீங்கன்னா 5 முழு எண்ணாகவும் கழிக்க வேண்டிய எண் பின்னமாகவும் உள்ளது. அதனால் முன்பக்கம் இருக்கின்ற 5 இந்த எண் முழு எண்ணாக இருப்பதனால் இதையும் பின்ன வடிவத்தில் மாற்றிக்கொள்ள வேண்டும். பின்ன வடிவம் என்று சொல்லும் பொழுது மேலே ஒரு எண்ணும் கீழே ஒரு எண்ணும் இருக்க வேண்டும். சரி மாணவர்களே, அடுத்த படி நாம அதுதான் செய்ய போகிறோம். இந்த முழு எண் 5 கீழ் நாம் 1 என்ற எண்ணை எழுதி கொள்ள போகிறோம். சரி, 1 ஏன் 1 எழுதுகிறோம் என்று கேட்டால், 1 என்ற எண் எழுதும் பொழுது மேலே உள்ள 5, அதாவது இந்த எண் 5 மதிப்பு மாறாமல் இருக்கும். அதை தவிர்த்து கீழே 1 என்ற எண்ணை தவிர்த்து வேறொரு எண்ணை நாம் போட்டோமானால் மேலே உள்ள 5இன் மதிப்பு மாறிவிடும். அதனால்தான் கீழே நாம் 1 என்ற எண்ணை மட்டுமே பயன்படுத்தி எழுத முடியும். சரி மாணவர்களே, இப்பொழுது நீங்க பார்த்தீங்கன்னா இப்பொழுது இந்த முழு எண் 5 கீழே 1 எழுதின பிறகு இதுவும் ஒரு பின்ன வடிவத்தில் தெரிகிறது. சரி, அடுத்து கழித்தல் 3ல் 2. இதை நாம் இப்பொழுது கழிக்க வேண்டும். கீழே இங்கு 1 இருக்கிறது, அடுத்த பின்னத்தில் கீழே 3 இருக்கிறது. சரி, கழிக்கும் பொழுது நமக்கு கழித்தோமானால் வேறு வேறு எண்கள் இருக்கக்கூடாது, கீழே ஒரே எண்ணாக இருக்க வேண்டும். அதனால் நமக்கு இங்கு என்ன செய்ய போகிறோம் என்று கேட்டால், நம்மளுடைய இந்த கீழே உள்ள 1க்கு 3 என்ற எண்ணுடன் பெருக்கப் போகிறோம். இந்த 3 என்ற எண் ஏன் 3 என்று கேட்டால், கீழே இங்கு 3 இருப்பதனால் நாம் 3 உடன் பெருக்குமானால் இந்த 1 பெருக்கல் 3 நமக்கு மீண்டும் கீழே 3 கிடைத்துவிடும். சரியா மாணவர்களே? கீழே நாம் 3 பெருக்கினோமானால் மேலே உள்ள எண்ணுடன் 3ஐ பெருக்க வேண்டும். சரி, அடுத்த படிக்கு செல்வோம். அடுத்த படி, மேலே உள்ள 5ஐயும் 3ஐயும் பெருக்கி விடையை மேலே எழுத வேண்டும். தெரிகிறதா மாணவர்களே? சரி, 5 பெருக்கல் 3 15. அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்றால், கீழே உள்ள எண் 1 இதையும் 3உடன் பெருக்க வேண்டும். 1 பெருக்கல் 3 3. அதுதான் இங்கு கீழே 3 என்று எழுதியுள்ளார்கள். அதாவது ஒரு முறைதான் எழுதியிருக்கிறார்கள். இங்கே 3, அடுத்த எண்ணும் கீழே 3 என்பதனால் ஒரே முறை கீழேவும் 3, இங்கேயும் 3, 1 பெருக்கல் 3 3. அதனால் ஒரே தடவையில் 3 என்று எழுதிவிட்டார்கள். அப்படி நீங்கள் வேறு வேறு இடத்தில் மீண்டும் 3 எழுத வேண்டும் என்று நினைத்தாலும் முடியும், எழுதி கொள்ளலாம். சரி மாணவர்களே, அடுத்து நாம் என்ன செய்ய போகிறோம் என்று பார்ப்போம். 5 பெருக்கல் 3 15 என்று எழுதிவிட்டோம். அதே நேரத்தில் கீழே 1 பெருக்கல் 3 3 என்று எழுதிவிட்டோம். அடுத்து இருக்கின்ற கழித்தல் 3இல் 2, இந்த மூன்றும் சற்று முன்பு எழுதிவிட்டோம். கீழே கழித்தல் 2 இந்த இடத்தில் எழுத வேண்டும். 15 கழித்தல் 2, கீழே 1 பெருக்கல் 3 3, அந்த பக்கம் பின்னத்திலும் 3 கீழே, அதனால் ஒரே தடவையில் முதல் சொன்ன மாதிரி 3 எழுதிவிட்டோம். சரி மாணவர்களே, அடுத்த படிநிலையை பார்ப்போம்.
15 கழித்தல் 2, இதை நாம் கழித்து 13 என்று எழுதி கொள்ள வேண்டும் மேலே. அடுத்து கீழே உள்ள 3, கீழே உள்ள 3 அப்படியே கீழே எழுத வேண்டும் 3. சரியா மாணவர்களே? அடுத்த படிநிலையை பார்ப்போம். அடுத்த படிநிலை இப்பொழுது உங்களுக்கான கிடைத்த விடை 13 மேலே உள்ளது, 3 கீழே உள்ளது. அதாவது 3ல் 13. இது தகா பின்னம். தகா பின்னமாக விடை வருமானால் இதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். சரி மாணவர்களே, எப்படி இந்த பின்னத்தை நாம் மாற்றப் போகிறோம்? தகா பின்னத்தை எப்படி நாம் கலப்பு பின்னமாக மாற்றப் போகிறோம்? இப்படி தான் மாற்ற வேண்டும், வகுத்து மாற்ற வேண்டும். இதோ 13, மேலே உள்ள 13 வகுத்தலுக்குரிய எண், கீழே உள்ள பகுதி 3, பகுதி எண் கீழே உள்ள 3 வகுக்கும் வாய்ப்பாடு எண்ணாக வெளியில் எழுதி வகுக்க வேண்டும். 13 வகுத்தல் 3. இப்பொழுது இந்த வாய்ப்பாடை சொல்லி நாம் வகுத்து பார்த்தோமானால் 4 என்ற விடை வரும். 4 பெருக்கல் 3 12. பிறகு 13இலிருந்து 12 கழித்தோமானால் மீதம் 1 வரும். சரி மாணவர்களே, வகுத்த பிறகு கிடைக்கப் பெற்ற விடையிலிருந்து நாம் இப்பொழுது இறுதி விடையை எழுதப் போகிறோம். 13 வகுத்தல் 3 கிடைக்கப் பெற்ற விடை 4. இந்த 4 எனும் விடை முழு எண்ணாகவோ கிடைக்கப்பெற்ற விடை முழு எண்ணாகவோ, இந்த 4 முழு எண்ணாகவோ, இங்க பாருங்க 4 முழு எண்ணாகவோ, பகுதி எண் 3 கீழே வாய்ப்பாடை கொண்டு மூன்றாம் வாய்ப்பாடை கொண்டு நீங்க வகுத்த அந்த பகுதி எண் 3 கீழே உள்ள பகுதி எண் அப்படியே வந்துவிடும். மீதம் உள்ள 1 தொகுதி எண்ணாக மேலே வரும். சரியா மாணவர்களே? இப்படிதான் உங்களுடைய வகுத்து வருகின்ற விடையை நீங்கள் இறுதி விடையாக எழுத வேண்டும். ஆக உங்களுக்கு இந்த கேள்விக்கு கிடைத்த விடை 4 3/1. இது உங்களுடைய இறுதி விடை, 4 3/1. இது உத்தி 1. இந்த 5 கழித்தல் 3/2 என்ற கேள்விக்கான விடையை கண்டுபிடிக்க நாம் கையாண்ட முதல் உத்தி. சரி மாணவர்களே, இப்பொழுது இதே எடுத்துக்காட்டு இதே கேள்வியுடன் இரண்டாவது உத்தியை பார்ப்போம். சரி மாணவர்களே, உத்தி 2 அதே கேள்விக்கான உத்தியை பார்ப்போம். இதுதான் சற்று முன் நாம் பார்த்த கேள்வி, 5 கழித்தல் 3/2. சரி, கேள்வி அதே கேள்விதான். இப்பொழுது முழு எண் 5 இருக்கிறது. இந்த முழு எண் 5ஐ நாம் உருமாற்றி அமைக்கப் போகிறோம். அதாவது முழு எண் 5இலிருந்து ஒன்றை குறைத்து கொண்டு 4 என்று எழுதி, பிறகு அடுத்த பின்னம் கழிக்க வேண்டிய பின்னத்தில் பகுதி எண் கீழே உள்ள எண் 3 இருப்பதனால் நாம் இங்கு பின்னத்தை 3/3 என்று எழுதிக் கொள்ளப் போகிறோம். சரியா மாணவர்களே? அடுத்து கழித்தல் 3/2, அடுத்த கழித்தலை அடுத்த பின்னத்தை எழுதிக் கொள்கிறோம். சரி, இது ஏன் இப்படி மாற்றிக்கொள்கிறோம் என்று நாம் பார்ப்போம். அதாவது 5 என்ற முழு எண் இந்த இடத்திலும் 5ஆக தான் மதிப்பு உள்ளது. 4 3/3 என்று எழுதும் பொழுது மேலே கீழே பகுதி எண் தொகுதி எண் ஒரே எண்ணாக இருக்குமாயின் அதனுடைய மதிப்பு 1 என்று கருதப்படும். ஆக 3இல் 3 என்பது 1, முன்னால் இருக்கும் முழு எண் 4, சேர்த்தால் 2 சேர்க்க போனால் 5. ஆக இங்கே உள்ள 5 மதிப்பு மாறாமல் இங்கு உள்ளது. சரியா மாணவர்களே? இதை நாம் இன்னும் புரிந்து கொள்வதற்கு அடுத்து ஒரு சில உதாரணங்களை பார்ப்போம். 5 சற்று முன்பு நாம் பார்த்தது உருமாறி 4 3இல் 3 என்று எழுதிக் கொள்கிறோம். அடுத்த உதாரணத்தை பார்ப்போம். 8 கழித்தல் 7இல் 5. அதாவது இது எப்படி மாறும் என்று கேட்டால், 8 என்கின்ற முழு எண் 7ஆகவும், அடுத்து கீழே 7 இருப்பதனால் இந்த பின்னத்தில் இந்த 7ஐ பயன்படுத்தி அடுத்த பின்னத்தை 7இல் 7 என்று எழுதிக் கொள்கிறோம். சரி, அடுத்து ஒரு உதாரணத்தை பார்ப்போம். 6 கழித்தல் 8இல் 3. இந்த 6 முழு எண் ஒன்றை குறைத்து கொண்டு நாம் இப்படி 5ஆக எழுதி கொண்டு கழிக்க போகும் பின்னத்தில் கீழே 8 இருப்பதால் பகுதி எண் 8. ஆக அடுத்த பின்னத்தை நாம் 8இல் 8 என்று எழுதிக் கொள்கிறோம். சரியா மாணவர்களே? இப்படிதான் நாம் உருமாற்றி எழுதி கொள்ள வேண்டும். சரி, வாருங்கள் மீண்டும் நாம் கணிதத்திற்கு செல்வோம். அடுத்து நாம் இங்கு 4இல் 4 3இல் 3 இந்த கணிதத்தை இப்பொழுது கழிக்கப் போகிறோம். இந்த 5 என்ற முழு எண்ணை நாம் உருமாற்றி இப்பொழுது 4 3இல் 3 என்று எழுதி கொண்டு அடுத்து கழித்தல் 3இல் 2 அப்படியே எழுதி கொள்ள வேண்டும். சரியா மாணவர்களே? அடுத்து நாம் இப்பொழுது கழிக்கப் போகிறோம். 4 முழு எண் இங்கு இருக்கிறது. இந்த பின்னத்தில் முழு எண் இல்லை. ஆக 4 அப்படியே எழுதி கொள்ள வேண்டும். கீழே 3 3 என்பதால் அது அப்படியே இங்கு 3 எழுதி கொள்ள வேண்டும். மேலே உள்ள 3ஐயும் 2ஐயும் கழித்து விடை 1 என்று எழுதி கொள்ள வேண்டும். ஆக உங்களுக்கு கிடைக்கும் இறுதியான விடை 4.
3/1. சற்று முன் உத்தி ஒன்றில் உங்களுக்கு கிடைத்த அதே விடைதான் இங்கு கிடைக்கும். சரியா மாணவர்களே? உங்களுக்கு உத்தி ஒன்று சுலபமாக இருந்தால் உத்தி ஒன்றை பயன்படுத்தி உங்கள் கேள்வியை நீங்கள் செய்து கொள்ளலாம். உத்தி இரண்டு உங்களுக்கு சுலபமாக இருந்தால் உத்தி இரண்டை பயன்படுத்தி இந்த பின்ன கழித்தல் கணிதத்தை செய்து கொள்ளலாம். உங்களுடைய வசதிக்கேற்ப புரிதலுக்கு ஏற்ப நீங்கள் கணிதத்தை செய்து கொள்ளலாம். சரி மாணவர்களே, அடுத்து எடுத்துக்காட்டு இரண்டை பார்ப்போம். வேறொரு கேள்வி. எடுத்துக்காட்டு இரண்டை பார்த்தால் இது கேள்வி 6 கழித்தல் 3 6ல் 2. சரி மாணவர்களே, இந்த கேள்வியில் நாம் என்ன வித்தியாசத்தை பார்க்கிறோம்? சற்று முன்பு நாம் பார்த்த எடுத்துக்காட்டு ஒன்று முழு எண்ணிலிருந்து ஒரு பின்னத்தை கழித்தோம். இப்பொழுது பார்க்கின்ற எடுத்துக்காட்டு இரண்டு முழு எண்ணிலிருந்து ஒரு கலப்பு பின்னத்தை நாம் பார்க்கிறோம். அதாவது முழு எண்ணிலிருந்து நாம் கழிக்க போகும் எண் கலப்பு பின்னமாக உள்ளது. கலப்பு பின்னம் என்று சொல்லும் பொழுது நமக்கு முழு எண்ணும் அதனுடன் சேர்ந்து ஒரு பின்னமும் இருக்கும். சரியா மாணவர்களே? இப்பொழுது இந்த கேள்வி எப்படி நாம் தீர்வு காண போகிறோம் என்பதை இப்ப அடுத்து பார்ப்போம். 6 முழு எண், அடுத்து இருக்கும் கலப்பு பின்னத்தில் 3 முழு எண். ஆக இரண்டு இடத்திலும் முழு எண் இருப்பதால் நாம் முழு எண்ணையும் முழு எண்ணையும் முதலில் கழித்து கொள்ள வேண்டும். 6 கழித்தல் 3. அதன் பிறகு எஞ்சி இருக்கின்ற இந்த பின்னத்தை பின்னால் கழித்தல் 6ல் 2 என்று எழுதிக் கொள்ள வேண்டும். சரியா மாணவர்களே? அடுத்த படிக்கு செல்வோம். அடுத்த படியில் நாம் முழு எண்ணை கழித்தல் செய்தல் வேண்டும். அதாவது 6 கழித்தல் 3, இதனை கழித்து கொண்டால் நமக்கு 3 முழு எண் கிடைக்கும். அடுத்து கழித்தல் 6ல் 2 என்பதை கழித்தல் 6ல் 2 என்று எழுதிக் கொள்ள வேண்டும். இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்களானால் சற்று முன்பு நாம் செய்த முதல் எடுத்துக்காட்டு போலவே இப்பொழுது அடுத்து நமக்கு இந்த கேள்வி அமைந்துவிட்டது. முழு எண்ணுடன் ஒரு பின்னத்தை கழிக்கிறோம். சரியா மாணவர்களே? இப்பொழுது சற்று முன்பு நாம் பார்த்த உத்தி 1 அல்லது உத்தி 2 பயன்படுத்தி தொடர்ந்து கணிதத்தை செய்து கொள்ளலாம். சரி, இப்பொழுது நான் உங்களுக்கு இங்கு காட்டப் போவது உத்தி 1. உங்களுக்கு உத்தி 1 தவிர்த்து உத்தி 2 சரியான சுலபமான முறையாக தெரிந்தால் நீங்கள் உத்தி 2லையும் தொடர்ந்து நீங்கள் இந்த கணிதத்தை செய்து கொள்ளலாம். சரி மாணவர்களே, தொடர்ந்து நாம் உத்தி 1 பயன்படுத்தி இந்த கேள்வியை செய்வதை பார்ப்போம். 3 முழு எண் என்பதால் 3 கீழ் 1 என்று எழுதிக் கொள்கிறோம். அடுத்து கழித்தல் 6ல் 2. கீழே இங்கு 6 என்ற எண் இருப்பதால் இங்கு 6 வருவதற்கு நாம் இந்த ஒன்றுடன் 6 பெருக்கிக் கொள்கிறோம். அதே நேரத்தில் மேலே உள்ள தொகுதி எண்ணையும் 6உடன் பெருக்கிக் கொள்கிறோம். சரி மாணவர்களே, அடுத்து தொடர்ந்தாற்போல் பார்ப்போம். மேலே உள்ள 3 பெருக்கல் 6, கீழே உள்ள 1 பெருக்கல் 6. ஆக 3 பெருக்கல் 6 18, 1 பெருக்கல் 6 கீழே 6. இந்த கீழே இந்த இடத்திலும் 6 இருப்பதால் நாம் ஒரே தடவையில் 6 என்று ஒரு முறைதான் எழுதுகிறோம். அடுத்து எஞ்சி இருக்கும் கழித்தல் 2, கழித்தல் 2 சேர்த்து அடுத்து இங்கு எழுதிக் கொள்கிறோம். சரியா மாணவர்களே? அடுத்த படியை நாம் பார்ப்போம். இதன் பிறகு நாம் செய்ய வேண்டியது 18 கழித்தல் 2 கழித்த பிறகு 16 என்று எழுதிக் கொள்கிறோம். கீழே உள்ள 6 அப்படியே இங்கு கீழே 6 எழுதிக் கொள்கிறோம். சரியா மாணவர்களே? அடுத்த படிக்கு செல்வோம். இப்பொழுது 16 மேலே பெரிய எண்ணாகவும் 6 கீழே சிறிய எண்ணாகவும் உள்ளது. அதாவது இது தகா பின்னமாக உள்ளது. தகா பின்னமாக இருக்குமாயின் நாம் அதனை கலப்பு பின்னமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். சற்று முன்பு பார்த்தது போலதான் நாம் இதனை வகுத்து மாற்றிக்கொள்ள வேண்டும். 16 வகுக்கக்கூடிய எண், கீழே உள்ள பகுதி எண் 6, வாய்ப்பாடுக்குரிய 6. ஆக 16 வகுத்தல் 6 நாம் செய்யும் பொழுது 2 பெருக்கல் 6 12. 2 மேலே எழுத வேண்டும். 2 பெருக்கல் 6 12 என்பது 16க்கு கீழ் எழுத வேண்டும். அடுத்து கழிக்கப் போகிறோம். கழிக்கும் பொழுது 16இலிருந்து 12ஐ கழித்தால் மீதம் 4 என்று வரும். சரி மாணவர்களே, வகுத்த பிறகு அடுத்து நமக்கு கிடைக்கும் விடை முழு எண் 2. இந்த முழு எண் 2 முழு எண்ணாக எழுதப்பட வேண்டும். அடுத்து பகுதி எண் 6 என்பது கீழே உள்ள 6 கீழே தான் வரும். மீதம் 4 தொகுதி எண்ணாக மேலே எழுதப்பட வேண்டும். சரியா மாணவர்களே? அடுத்து இப்பொழுது இதன் பிறகு உள்ள படிநிலையை நாம் பார்க்க போகிறோம். 2 6இல் 4 என்பது ஒரு விடை. ஆனால் இந்த விடையில் 6இல் 4 என்னும் பின்னம் மிகச் சுருங்கிய பின்னத்தில் எழுத முடியும். அதாவது அதை இன்னும் சுருக்கலாம். இரண்டாம் வாய்ப்பாடை பயன்படுத்தினால் மேலே தொகுதி எண் 4 2 பெருக்கல் 2ஆகவும், அடுத்து கீழே உள்ள பகுதி எண் 6 இரண்டாம் வாய்ப்பாடில் 3 பெருக்கல் 2ஆகவும் சுருக்கலாம். ஆக சுருக்கிய பிறகு தொகுதி 2ஆக மாறிவிடும், பகுதி 3ஆக மாறிவிடும். ஆக இப்பொழுது உங்களுக்கான இறுதி விடை, இந்த கேள்விக்கான இறுதி விடை 2 முழு எண் 3/2 என்று இறுதி விடை கிடைத்துவிடும். சரியா மாணவர்களே? இது அடுத்த எடுத்துக்காட்டு 2ஐ நாம் பார்த்தோம். இந்த எடுத்துக்காட்டில் நீங்க உத்தி 2ஐ பயன்படுத்தி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் உத்தி 2ஐ பயன்படுத்தியும் செய்யலாம். சரியா மாணவர்களே? உங்களுடைய வசதிக்கேற்ப நீங்கள் 2 உத்தியில் எது சுலபமான உத்தி உங்களுக்கு செய்ய முடியும் என்று நினைக்கிறீர்களோ அந்த உத்தியை பயன்படுத்தி கொள்ளவும். சரியா மாணவர்களே? இந்த 2 உத்திகளுடன் நாம் 2 எடுத்துக்காட்டுகளை பார்த்தோம். அடுத்த பாட வேளையில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி மாணவர்களே.